கச்சத்தீவை மீட்பதற்கு எடப்பாடி பழனிசாமி எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, கச்சத்தீவை பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை. திரு ஸ்டாலினுக்கு தகுதி இருக்குதா? இன்றைக்கு அந்த கச்சத்தீவை இலங்கை அரசுக்கு தாரை வார்க்கப்பட்டது எப்பொழுது? மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தபோது திமுக ஆட்சி. அந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய மீனவர்கள் ஓய்வெடுப்பதற்கும் அவருடைய வலைகளை அந்த கச்சத்தீவிலே உலர வைப்பதற்கும் பயன்படுத்தி வந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே. நாடகமாக ஆடுகிறீர்கள். மக்கள் மறக்கவில்லை, மீனவ மக்கள் மறக்கவில்லை. மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திமுக ஆட்சி.